தொடக்க காலத்தில் வந்து கஞ்சா இருந்தது, பிறகு அதுக்கு பிறகு ஹெரோயின் இருந்தது. இப்போ கிட்டடியில், அதாவது இப்போ ரீசண்டாக
பிள்ளைய பள்ளிக்கூடம் விடுறதுக்கு பயமா இருக்கு, பிள்ளைய பஸ்ஸில் தனியாக விட பயமா இருக்கு, யார் நண்பர்களோட பிள்ளை சேருதோ என்ற ஒரு பயம் இருக்குது.
அந்த பேர்த்டேயிலே அந்த டேப்லெட் கொடுப்படுது, பர்த்டே பார்ட்டியில் போதை மாத்திரைகள் கொடுப்படுது.
அம்மாவோட கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருவர் சின்ன ஆதரவோடு கதைச்சு ஏதோ ஒன்றை கொடுக்க அதை வாங்கி பிள்ளை பாவிக்க ஆரம்பிக்கிறது.
காதல் தோல்வி, மச்சான் வாங்கோ, இது எடுத்தால் அந்த கவலை இருக்காது, நல்ல நித்திரை வரும், எடுங்கோன்னு சொல்ல அந்த ஃப்ரெண்டினுடைய
ஒரு ஆசிரியருக்கு பயந்த காலம் போய் ஒரு மாணவனை பார்த்து ஆசிரியர் பயப்படுகின்ற ஒரு காலமாகி போயிட்டுது.
வாலிப பருவம் தொடங்கும் போது அவர்கள் வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணத்தான் பார்ப்பார்கள்.
என்னுடைய பிள்ளை நல்ல புள்ளியை எடுக்க வேணும், அதுக்காக நான் இத்தனை டியூஷனுக்கு வேணாலும் விடுவேன், எத்தனை இடத்துக்கு வேணாலும் ஏத்தி இறக்க தயாரா இருக்கிறேன்.
பிள்ளையை ஏற்றி இறக்குறோம், ஓ யூனிவர்சிட்டிக்கு போகிறோம், யூனிவர்சிட்டிக்கு ஏற்றி இறக்க முடியுமோ?
இன்னைக்கு நிறைய அம்மா அம்மா இருக்கு பயம், பிள்ளைய பள்ளிக்கூடம் விடுறதுக்கு பயமா இருக்கு, பிள்ளைய பஸ்ஸில் தனியாக விட பயமா இருக்கு, யார் நண்பர்களோட பிள்ளை சேருதோ என்ற ஒரு பயம் இருக்குது. அதால பிள்ளைகளுக்கும் சில பிள்ளைகளுக்கு ஒரு நெருக்கம், அந்த பிள்ளையோட சேரலாமா இந்த பிள்ளையோட சேரலாமா, அம்மாவே சொல்லுவா சில வேளை, நீங்க அவரோட மட்டும்தான் கதைக்கணும், அங்கால போகக்கூடாது இங்கால வரக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளைக்கும் ஒரு அழுத்தம். இப்ப சரியான பாதையில செல்ற பிள்ளைக்கும் பெரிய ஒரு அழுத்தமான ஒரு மனநிலை. இப்ப நிறைய அம்மா அம்மாரோட கதை கேட்க பிள்ளைய பஸ்ஸில் விட பயமா இருக்கு, தனியை விட பயமா இருக்கு, என்னண்டு பள்ளிக்கூடத்துக்கு இவ்வளவு தூரத்துக்கு வர்றது, பேசாம பள்ளிக்கூடத்து பக்கத்துல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வைக்கலாமா, தனியார் வகுப்புக்கு அனுப்ப பயமா இருக்கு. முந்தி ஒரு ஆண் பிள்ளைகளை வெளியில அனுப்ப பயந்த மாதிரி இப்போ பெண் பிள்ளைகளையும் இதே காரணத்துக்காக பயப்படுறார்கள். பெண் பிள்ளைகளை முந்தி வேற ஒரு காரணத்துக்காக தான் வெளியில அனுப்ப பயந்தவர்கள் இன்றைக்கு இந்த காரணத்தை சொல்லி நம்ம பயமா இருக்கு, யாரோட சேருவினம் என்ன பொருள் எடுத்துக்கொள்கிறோம்னு தெரியாதுன்னா தினமும் செய்தி பார்க்கிற அம்மா அம்மா இருக்கு. இது ஒரு பதற்றமான சூழ்நிலையாகவே இருக்குது. எங்கட சமூகத்துல இப்படியான ஒரு விஷயம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்றது. இந்த மறுவாழ்வுக்கு வருகின்ற இளைஞர் யுவதிகளுடைய மனநிலை எப்படி இருக்கு? தாங்கள் கட்டாயமா மாற வேணும் என்ற ஒரு மனநிலையில வருகணுமா, இல்லாட்டி யாராவதுடைய அழுத்தத்துல கூட்டிக் கொண்டு வர்றதால வருகணுமா, தாங்களாவே முன்வந்து வருகின்றவர்கள் இருக்கிறார்களா?
ஓ, இதுலேயும் அப்படி எல்லாரையும் நாங்கள் ஒரே வகையில் பார்க்க முடியாது. தானாக விரும்பி வருகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர் இருக்கிறவர்களுக்கு கணக்கு சில வேலையில் இருக்கிறவர்கள் தங்களுக்கு சரியாக வேலை செய்ய முடியவில்லை, அந்த வேலையை இழக்க வேண்டிய நிலைமை வருகிறது என்ற உடனே தாங்களாக விரும்பி வருகிறார்கள். சில பேர் வேலை இல்லாதவர்கள் சில புது அப்பாயின்மெண்ட் கிடைச்ச உடனே தாங்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று வருகிறார்கள். சில பேர் கூடுதலாக காசு செலவழிஞ்சு காசுகள் தங்களுக்கு இல்லாமல் போதுன்ற அப்ப தாங்களாக விரும்பி வருகிறவரும் இருக்கிறார்கள். ரெண்டாவது வகையாக எடுத்தோம்னா, அதாவது சில வகையான ஒரு வெக்கோடு, அதாவது ஒய்ஃபுக்காக, ஒய்ஃப் அதை கண்டுபிடிச்சு அவன்ட ரிக்வஸ்ட்டுக்காக இல்லை பல பிள்ளைகளின் இது அம்மாண்ட சகோதரங்கள்ட அவைகளுடைய வற்புறுத்தல், சிறிய வற்புறுத்தலோடு வருகிறவர்களும் இருக்கிறார்கள். மூன்றாவது கேட்டகரியாக வந்து கோர்ட்ஸில், அதாவது க்ரைமில் அரெஸ்ட் பண்ணப்பட்டவர்கள் இங்கே புனர்வாழ்வுக்கு இதுக்கு ரீஹேப் இந்த சிகிச்சை பெறுறதுக்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் எல்லா மற்றவர்கள் செல்ஃபாக வருகிறவர்கள் எளியாக ரிக்கவர் பண்ணி தங்களோட தங்களோட வேலைக்கு போகல போகிறார்கள். அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அப்போ அது நல்லா வருகினம். ரெண்டாவது வைஃபாக்கள் அவைகளோட உந்து துணியாக இருக்கிறதால அவர்களும் நல்லாக வருகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் ஃபாலோ அப் இல்லாததால் சில நேரங்களில் பிறகு மீண்டும் ஆளாகி வருவார்கள். கோர்ட்ஸால் வருகிறவர்கள், அதாவது சட்டத்தின் பேரில் வருகிறவர்கள், அவர்களும் நாங்கள் 100% நல்லாக வர மாட்டார்கள் என்று இல்லை. சட்டத்தின் பேரில் வருகிறவர்களும் சில சில எடுத்துரைக்கும் போது அவர்கள் நல்லாக வருவதற்கு சான்ஸ் இருக்கு.
நீங்களும் ஒரு பெற்றோரா இருக்கிறீங்க. ஒரு பெற்றோருக்கு உங்களுடைய ஆலோசனை என்னவாக இருக்கிறது? இந்த இளம் தலைமுறையை வளர்த்து கொண்டு போறவர்கள் இல்லை எதிர்காலத்துல இந்த சமூகத்துல தன்னுடைய பிள்ளையை வளர்க்க வேணும் என்ற ஒரு மனநிலையில இருக்கிற ஒரு அம்மாக்கு அப்பாக்கு உங்களுடைய ஆலோசனை எதுவா இருக்கு?
முதலாவது நாங்கள் என்னதான் நாங்கள் எது பாதுகாப்பாக கொடுத்தாலும் பிள்ளைகள், சில பிள்ளைகள் இதில் இருந்து மீற போகிறார்கள்ண்டா போகத்தான் போகல. முந்தைய காலகட்டத்தில் கதைக்கப்பட்டது சிலது பிள்ளைகளுக்கு தெரியாமல் நாங்கள் அதை வளர்க்கணும். அது இப்போ இல்லை. களவும் கற்று மற என்ற மாதிரி நாங்கள் பிள்ளைகள்ன்ற லைஃப் ஸ்கில்லை கூட்ட வேணும். அதாவது அவை ஒரு இடத்துல வாழுவதற்கான தகமைகளை நாங்கள் கூட்டணும். தாங்குதிறன் இல்லை இப்போ பிள்ளைகளுக்கு. அப்போ அதுகள் அந்த விதமாக நாங்கள் ஒரு பிள்ளைகள லைஃப் ஸ்கில்லை நல்லாக்கி எது கெட்டது எது நல்லதுன்னு சொல்லி அந்த பிள்ளைகளே அதை தேர்ந்தெடுத்து, அதாவது நல்லது நல்லது வழிக்குத்தானே வேற ஓணுமென்று நாங்கள் சொல்லுவோம், அதை உணர வைக்கிறது தான் உண்மையான வழி. அதுக்கு நாங்கள் வந்து பிள்ளைகளுடன் நேரம் செலவு செய்ய வேணும் கட்டாயம். நாங்கள் நேரம் இல்லை என்ற ஒரு கதையை கூறி பிள்ளைகள்ல இருந்து நாங்கள் விலகி இருக்கிறோம். நாங்கள் டியூஷனுக்கு கொண்டு போய் விடுறோம். அப்படி நான் அதை ப்ளேம் பண்ண என்று சொல்ல முடியாது, என்றாலும் எங்களுக்கு நேரத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ளணும். அதாவது இப்போ நேரம் என்றது வந்து அதாவது பிரியோசனமான நேரத்தை பிள்ளைகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு அரை மணித்தியாலும் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுப்போமா இருந்தால் பாடம் மட்டும் பிள்ளைக்கு போகிறது இல்லை, அதாவது பாசமும் போகும். அதோட பிள்ளை யாரோட பழகுறார்கள் என்று தெரியும், அவர்கள் என்ன மனப்பாங்கில் இருக்கிறார்கள் என்று தெரியும், அவை எந்த டிரெக்ஷனில் மாற்றம் உருவாகுதுன்னு தெரியும். அப்போ நாங்கள் பிள்ளைகளுடன் கூடுதலாக நாங்கள் அட்டாச்சாக இருந்தோம்னா நாங்கள் வந்து அந்த பிள்ளைகளோட மாற்றங்களை அவதானிக்கலாம், ஒரு நல்ல பிள்ளையாக வளர்க்கலாம். பேரண்ட் என்று எடுக்கல நாங்கள் மூன்று விதம் இருக்குது. சரியாக கட்டுப்பாடாக வளர்க்கிறது, ஒன்றுமே கட்டுப்பாடு இல்லாமல் வளர்க்கிறது, அல்லது ஒரு அவரேஜான கட்டுப்பாடுடன் கூடிய அன்புடன் வளர்க்கிறது. ஆனால் அந்த நடுவா நடக்கிறது தான் உண்மை. சரியான கட்டுப்பாடாக வளர்க்குறதும் வசதி கிடைக்க பிரீத் பண்ணி போயிடும். கட்டுப்பாடு இல்லாததும் தாங்கள் நினைக்கிறதையே செய்வார்கள். அப்போ ஒரு கட்டுப்பாடுடன் கூடிய ஒரு பெற்றோர்களின் வளர்ப்பு தான் நல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனுடன் பிள்ளைகளுக்கு நாங்கள் பிள்ளைகளாகவே உணர்ந்து நல்ல பிள்ளைகளாக வாழுறதுக்கான வழிகள் இருக்குது கணக்க இதில் சொல்ல முடியாது. அப்படி அதுகளைத்தான் நாங்கள் செய்ய வேணுமே தவிர நாங்கள் மற்றபடி ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் பிள்ளையை ஏற்றி இறக்குறோம், ஓ யூனிவர்சிட்டிக்கு போகிறோம், யூனிவர்சிட்டிக்கு ஏற்றி இறக்க முடியுமோ? நீங்கள் கூட்டி கொண்டு போய் வேறொரு எல்லாம் வீட்டுக்கு கிட்ட யூனிவர்சிட்டி வர்றது தானே, யூனிவர்சிட்டி வேறு இடத்த தானே வருது. அப்போ நாங்கள் யூனிவர்சிட்டியில் கொண்டே விட்டுட்டோம். பிறகு பிள்ளையை நாங்கள் ஏற்றி இறக்க முடியுமோ? இல்லை. அந்த இடத்துல விடுற நேரம் பிள்ளைகளுக்கான தவறுதல் கூடுதலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்தே பிள்ளைகளுக்கான ஆயத்தங்களை இப்போ சொல்ல போனால் இப்போ 6 வயசில் 6ஆம் வகுப்பில் ஒரு பிள்ளைன்னா நாங்கள் நடுவோம் ஏற்றி இறக்கி பிள்ளைகளை எனக்கு என்னுடைய கருத்துப்படி ஏற்றி இறக்கி நல்லாக்க முடியாது. பஸ்ஸில் போகிறவ நாங்கள் எவ்வளவு பிள்ளைகளோட அட்டாச்சாக இருக்கிறோம்ன்றதை பொறுத்து தான் இருக்குது. நாங்கள் நான் என்னுடைய பிள்ளைன்னு வளர்ப்ப சொல்லுறமே, என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். நாங்கள் 6ஆம் வகுப்பில் பிள்ளைகளை ஸ்கூல் பஸ்ஸில் தான் விட்டோம். சின்ன கிட்டடி ஸ்கூலில் தான் நாங்கள் வச்சோம். நாங்கள் டவுனுக்கு பிள்ளைகளை கொண்டு வரது இல்லை. அப்போ நாங்கள் முதல் ஸ்கூல் பஸ்ஸில் தான் விட்டோம். ஸ்கூல் பஸ்ஸில் பிள்ளைகள் போய் வந்தார். ஆனால் பிள்ளைகள் வீட்டுக்கு வரைக்குள்ள நாங்கள் அவர்களுடைய அவதானிப்பு எப்பவும் எங்களுடன் இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு சைக்கிளில் விட்டோம். அப்போ அவை தங்களுடைய லைஃப் ஸ்கில்லை தாங்கள் உருவாக்கணும். நாங்களே ஏற்றி கொண்டே விட்டு நாங்களே கொண்டு வந்து விட்டு பிள்ளைகளோட லைஃப் ஸ்கில்லே நாங்கள் பழக முடியாதானே. பிள்ளை தானாக தான் வாழ பழகத்தானே வேணும். அப்போ நாங்கள் பிறகு ஸ்கூலில் போனோம், இதில் போனாங்க. ஆனால் நாங்கள் பிள்ளைகளை ஒப்சர்வ் பண்ணுறது கூட. அப்போ பெற்றோர்களான நாங்கள் இப்போ பிள்ளைகளுக்கு தெரியாமல் நாங்கள் வளர்க்க முடியாது. அவர்களுக்கு தெரிய வேணும். நல்ல அவர்களுடைய வாழ்க்கை திறன், வாழுவதற்கான வாழ்க்கை திறனை நாங்கள் கூட்டித்தான் அவர்களை வச்சிருக்கோம். அதுக்கான நடவடிக்கைகள் தான் எடுக்கணும். அதுக்காக வேண்டி ஒவ்வொரு காலம் ஏற்றி இறக்கி டியூஷனுக்கு ஏற்றி போய் வந்து விட்டாலும் பிள்ளை தவறுதலுக்கான வாய்ப்புகள் கணக்கே இருக்குது.
சில பெற்றோர் யோசிக்கலாம், எப்பவுமே நான் தானே கூட்டிக் கொண்டு போவேன், கூட்டிக் கொண்டு வருவேன், எப்படி எங்க இந்த தவறு நடந்தது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற பெற்றோர்கள் இருக்கணும். இப்ப நிறைய பேர் வந்து உங்கள்கிட்டயே சொல்லி இருப்பினோம், நான் தான் டாக்டர் ஏத்தி கொண்டு போவேன், ஏத்தி கொண்டு வருவேன், இது எங்க நடந்ததுன்றே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு புலம்புற பெற்றோர்களும் இருப்பினும். இன்னைக்கு பெற்றோர்கள் தனித்து கல்வியை மட்டும் கொடுக்கணும் இல்லாம அவர்கள் தைரியமா வாழ்றதுக்கான அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த வாழ்க்கை திறனை விருத்தி செய்யறதுக்கான வழிகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியவர்களா இருக்கணும். இன்னைக்கு இருக்கின்ற இந்த பெற்றோர்களுடைய மனநிலை, என்னுடைய பிள்ளை நல்ல புள்ளியை எடுக்க வேணும், அதுக்காக நான் இத்தனை டியூஷனுக்கு வேணாலும் விடுவேன், எத்தனை இடத்துக்கு வேணாலும் ஏத்தி இறக்க தயாரா இருக்கிறேன். ஆனா அந்த பிள்ளையோட இருந்து நாங்கள் எவ்வளவு தூரம் கதைக்கிறோம், அந்த பிள்ளைக்கு முதல்ல என்னோட கதைக்கிறதுக்கு நேரம் இருக்கா? ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க வகுப்புகள் அடுக்கிக் கொண்டே போறோம். சங்கீத class, dance class, swimming class எல்லாத்துக்குமே பிள்ளைகளை விட்டு கொண்டு போறோம். அந்த பிள்ளையோட இருந்து கொஞ்ச நேரம் கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்காண்டா இல்ல. ஹோம்ஒர்க் செய்யற நேரம் கூட சில வேளை பிள்ளைக்கு பக்கத்தே இருந்து அதை சொல்லி கொடுக்குற மானது இல்லை. அதுக்கும் சில வேளை ஒரு பர்சனல் கிளாஸை போட்டு பிள்ளைக்கு ஹோம்ஒர்க் செய்யற நேரம் கூட நான் பிள்ளையோட இருக்க மாட்டேன். அந்த நேரம் தான் நான் எனக்கு ஏதாவது சமையல் வேலை இருக்கும், வேற ஏதாவது வேலை இருக்கும், நாளை அந்த தேவைக்காக நான் ஓடிக்கொண்டு போவேன். அண்டா பிள்ளைக்கு அம்மாவோட கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருவர் சின்ன ஆதரவோடு கதைச்சு ஏதோ ஒன்றை கொடுக்க அதை வாங்கி பிள்ளை பாவிக்க ஆரம்பிக்கிறது என்றதுதான் நான் என்னுடைய புரிதல்ல இருந்து.
சரி, சரியாக கூறுகிறீர்கள். அதை நானும் சொல்லத்தான் விரும்பினேன். என்னென்னா, நாங்கள் 4 டியூஷனுக்கு ஏற்றி இருக்கிற அந்த ரோட்டில் செலவழிக்கிற நேரத்தை நாங்கள் வீட்டில் பிள்ளையோட செலவழிப்பமாக இருந்தால் நாங்கள் பிள்ளைகளுக்கு கணக்க ஸ்கில்லை வளர்க்க முடியும்னு நினைக்கிறேன். டியூஷனில் நாங்கள் என்ன இதில் முக்கியத்துவம் எடுக்கணுமெண்டா, எங்களை பிள்ளைகளை நாங்கள் தான் வளர்க்கணும். மற்ற சமுதாயமோ, நான் எல்லாத்தையும் குறிப்பிட டீச்சர்ஸோ அப்படி திணைக்களங்களோ டியூஷன் மாஸ்டரோ வளர்த்து தருவாருன்றதை நாங்கள் மறுக்க வேணும். அதே அந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்க கூடாது. எங்களுடைய பிள்ளைகளோட வளர்ப்பு எங்களிடம்தான் இருக்க வேணும், நாங்கள் தான் அதுக்கு பொறுப்பு என்றதை எப்போ ஒரு பெற்றோர்கள் உணர்கிறார்களோ அந்த பெற்றோர்களுடைய பிள்ளைகள் நல்லாக இருப்பார்கள்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க முடியாது. எங்களோட பொறுப்புகளை நாங்கள் தான் செய்ய வேணும். சில பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்ண்டா, நான் ஒரு 5 நிமிஷம் படிப்பிக்க அதில் டைம் இல்லாதால தன்னுடைய மனதை எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணி கொள்ளுகிறாங்கன்னா, நான் 4 டியூஷனுக்கு ஏற்றி பிள்ளைகளை விட்டுட்டு வர்றபடியாக அவைகள் அந்த மனசை அங்கே கொண்டே சாட்டிஸ்ஃபை பண்ணுகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. அது எங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் இந்த பெற்றோர்களை பற்றி பேசி கொண்டிருக்கும் போதும் இந்த சமூகத்துல பிள்ளைகள் இப்படியாக போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்ற அந்த விடயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க தான். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், இந்த பிள்ளைகள் என்ன குடும்ப பின்னணியிலிருந்து இந்த அதிகமாக இந்த போதைப் பொருளுக்கு ஆளாகின்றார்கள்? நல்ல வசதி படைத்தவர்களுடைய பிள்ளையும் இதுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு ஏழை கூலி வேலை செய்கின்ற ஒரு அப்பா அம்மாவனுடைய பிள்ளையும் இதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனவே அதிகமா எந்த பின்னணியில வருகிறார்கள்?
உண்மையில் சயின்டிஃபிக்காக, அதை சைக்காலஜிக்கலாக சொல்லப்படுறது என்னென்னா, இந்த சில பிள்ளைகள் இருக்கிறார்கள், அதாவது அவர்கள் வந்து சில கண்டிஷன் என்று சொல்றது, அதாவது சில ADHD, அதாவது சின்ன வயசுல துடியாட்டமான பிள்ளைகள் என்று சொல்லுற பிள்ளைகள் கூடுதலாக இந்த சப்ஸ்டன்ஸ் பாவனைக்கு உள்ளாகிறார்கள் என்று தகவல்கள் இருக்கிறது சார், பார்க்கணும் என்று.
ஏதாவது புதுசா ஏதாவது முயன்று பார்க்கணும்.
அதாவது ரெண்டாவது விஷயம் வந்து அந்த அடலசன் என்று வாலிப பருவம் தொடங்கும் போது அவர்கள் வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணத்தான் பார்ப்பார்கள். அந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கறது நேரம் சில சப்ஸ்டன்ஸை நாங்கள் ஒரு தரம் ரெண்டு தரம் நுகர்ந்த போது பிறகு அதை நுகர விடாமல் முடியாமல் இருக்கிறதால தொடர்ந்து அதுக்கு ஆளாகிறார்கள். அது ஒரு கேட்டகரி. சில பிள்ளைகள் வந்து சின்ன பருவங்களில் நாங்கள் நிற்கலாம் பெரிய இடத்து பிள்ளைகள் அல்லது சிறிய சோஷியல் லோவர் சோஷியோ எக்கனாமிக் என்று இல்லாமல் சில பிள்ளைகள் பெரிய இடத்து பிள்ளைகள் கூட சில சைல்ட்ஹுட், அதாவது இளம் பிராயத்தில் வயலன்ஸ் எதிர்பார்க்க இன்வால்வ்ட் ஆகி இருக்கிறாங்க. அந்த வயலன்ஸ் நாங்கள் பிள்ளைகளை அடித்தாதான் அல்லது துன்புறுத்தினாத்தான் வயலன்ட் என்று இல்லை, மனசாரவும் பாதிக்கப்படுறதுல வயலண்ட் இருக்குது. அப்படியான சில தாக்கத்துக்கு உள்ளாகிற பிள்ளைகளும் இங்கால டிப்ரெஷன், அதாவது மனச்சோர்வுக்கு உள்ளாகிறது இருக்குது. அந்த மனச்சோர்வுக்கு அவர்கள் வழி தேடும் போது இந்த போதை பாவனைக்கு, அதாவது அந்த மனச்சோர்வை நிவர்த்தி செய்கிறதுக்கு, அதாவது கோப்பிங்கன்னு சொல்கிறது, அதை அன்ஹெல்த்தியாக, அதாவது ஹெல்த்தியான வழியிலையும் அவர்கள் நாடலாம், அன்ஹெல்த்தியாக கோப் பண்ணிக்கல இதை எடுக்கலாம். கூடுதலாக அப்படித்தான் சில மன வருத்தங்களுடன் இருக்கேக்க ஃப்ரெண்ட் சொல்லுவினம், இதை எடுத்து பாருங்கோ நல்லா இருக்கும். நார்மலாக நாங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தோம், காதல் தோல்வி, மச்சான் வாங்கோ, இது எடுத்தால் அந்த கவலை இருக்காது, நல்ல நித்திரை வரும், எடுங்கோன்னு சொல்ல அந்த ஃப்ரெண்டினுடைய இதுக்கு, அதாவது வற்புறுத்தன் பேரில் இவர்கள் எடுப்பார்கள். ஏனெண்டா இவர்களுக்கும் அந்த தேவை ஒன்று இருக்குது. அப்போ அதை எடுக்கிறதால அப்புறம் அதில் இருந்து மீண்டு வர முடியாமல் இருப்பார்கள். அப்போ சில உபாதைகளுக்கு நல்ல வழியும் இருக்குது, அவை அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு வழி தவறிய முறைகளும் இருக்குது. அப்போ மக்கள் வந்து கூடுதலாக நல்ல வழிகள் எதுன்னு தெரியாததால், தெரிஞ்சும் இருக்கும் தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அந்த வழியை நாடி போகிறதால தான் கூடுதலாக இந்த சப்ஸ்டன்ஸை பாவிக்கிறார்.
இன்றைக்கு நிறைய விஷயம் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து எப்படி மீள முடியும், ஏன்னா இந்த சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு சமூக பிரச்சனையாக இது மாறி இருக்கிறது. உங்களுக்கு இருந்த அந்த வேலைப்பளுவுக்கு மத்தியிலையும் இன்றைக்கு எங்களோடு இணைந்து இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி டாக்டர். இன்னைக்கு போதைக்கு அடிமையானவர்களை சமூகமயப்படுத்தி அவர்களை மறுவாழ்வுக்குட்படுத்தி அவர்களை இந்த சமூகத்தோடு சேர்த்து பயணிக்க வைக்கிறது என்பது அரசினுடைய ஒரு கடமையாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் சமூகத்துக்கு இது ஒரு பெரிய பொறுப்பாக மாறி இருக்கிறது. இந்த சமூகத்திலே அவர்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், இந்த சமூகத்தில் அவர்களும் வாழ வேணும் என்கின்ற அந்த ஒரு மனநிலையோடு நாங்கள் எல்லாருமே பயணிக்க வேண்டியிருக்கிறோம். அவர்களை ஒதுக்கி விடாமல் அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்து கொடுப்பதன் மூலம் எத்தனையோ மறுவாழ்வு மையங்கள் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மறுவாழ்வு மையங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. அது ஒரு இன்னும் ஒரு கவலைக்குரிய விஷயம். அதை தடுக்கிறதுக்கான வழிகளை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிற நேரத்துல மறுவாழ்வு மையங்களுக்கான தேவைகளும் அதிகரித்து கொண்டு போகிறது. குறிப்பாக வடக்கிலே இந்த மறுவாழ்வு மையம் என்னும் ஒன்றை புதிதாக அமைக்கிறது சார்ந்த விஷயங்களை கூட பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது இந்த சமூகத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக உருமாறி கொண்டிருக்கிற ஒரு விடயம்தான் இந்த போதைப் பொருள் பாவனை என்பது. எனவே ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிற கடமை, ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இருக்கிற கடமை, தங்கள் தங்கள் பிள்ளைகளை, தங்களுடைய மாணவர்களை மிக உன்னிப்பாக அவதானிப்பது என்பது இன்னும் ஒரு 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 பெரிய சவாலான பொறுப்பாகத்தான் இது இருக்கிறது. ஒரு ஆசிரியருக்கு படிப்பித்தல் என்பதை தாண்டி இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகி கொண்டிருக்கிறது. சில ஆசிரியர்களுக்கு ஒரு பயம் இருக்கு, இதை எப்படி அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்றது, சொன்னா நாளைக்கு ஏதாவது எனக்கு ரோட்ல நடந்துருமான்ற பயம் எல்லாம் இருக்கு.
அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
நிறைய ஆசிரியர்கள் அதை பற்றி பேசி இருக்கிறார்கள். எனக்கு தெரியும் இது எப்படி அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்றது, சொன்னா ஏதாவது நாளைக்கு எனக்கு வீதியில நடந்துருமா என்கின்ற பயம் எல்லாம் இந்த ஆசிரியருக்கு இருக்கிறது.
சொல்லு
ஒரு ஆசிரியருக்கு பயந்த காலம் போய் ஒரு மாணவனை பார்த்து ஆசிரியர் பயப்படுகின்ற ஒரு காலமாகி போயிட்டுது.
இருக்கு.
அதெல்லாம் இந்த சமூகத்திலே மாற வேண்டும். நல்ல ஒரு இளம் சமுதாயம் எங்கள் மத்தியிலே உருவாக வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய அவாவாகவும் இருக்கிறது. ஒரு ஊடகம் என்ற ரீதியிலே இந்த Mupparimanam நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு இந்த Mupparimanam நிகழ்ச்சி அமைந்திருந்தது. நாங்கள் எல்லா பக்கமுமே எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்தை நிச்சயமா செய்ய வேணும். எல்லாம் கடலால சூழப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய பாதுகாப்போடு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி இது எங்கள் இடத்துக்குள்ளே உள் நுழைகின்றது என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அது கண்டுபிடித்து விட்டால், அதற்கான ஒரு தீர்வை பெற்று தந்து விட்டாலே இது இந்த சமூகத்துக்கு உள்நுழைகிறதை தடுத்து கொள்ளலாம். எனவே இந்த பாதுகாப்புக்கு மத்தியிலே இந்த இளைஞர்களுடைய கைகளிலே இந்த போதைப் பொருள் எப்படி வருகிறது, அதனை எப்படி இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், யார் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறார்கள், சிறிய சிறிய இடங்களுக்குள்ள பாடசாலைகளுக்குள்ள இது எப்படி வருது, ஒரு தனியார் கல்வி நிறுவனங்களுக்குள்ள எப்படி வருது, ஒரு தனி நபருக்கு இது எப்படி கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு அரசும் நடவடிக்கை எடுக்க வேணும். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகள் மீது அவதானம் செலுத்திக் கொள்ளுங்கள். சமூகத்தின் மீது எல்லாத்தையுமே அப்படியே போட்டு விடாம சமூகம் பார்த்து கொள்ளும், ஏன் ஆசிரியர் பார்த்து கொள்வார், வேறு யாராவது இதை பற்றி சொல்வார்கள் என்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்காம, இன்றைக்கு மறுவாழ்வு நிலையங்கள் எத்தனையோ மறுவாழ்வு நிலையங்கள் இருக்கிறது. வைத்தியர்கள் உளநல சிகிச்சைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது மாத்திரம் இந்த போதைப் பொருளிலிருந்து விடுபடுவதற்கு போதுமானதல்ல. அவர்கள் மீண்டும் அதனை பாவிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அதனை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை பெற்றோர்களுக்கு இருக்கிறது, இந்த சமூகத்துக்கு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. அதுல இருந்து விடுபட்ட ஒருவர் மீண்டும் அதற்குள்ளே போகின்றார் என்று சொல்லி சொன்னால் அது நிச்சயமா ஒரு பெற்றோருடைய பிள்ளையாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த சமூகத்திலே அவர் வழிநடத்தப்படுவதற்கான ஒரு பிழையான வழிநடத்தலுக்கு உள்ளாகின்றார் என்ற ஒரு விடயம்தான். அவர் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு, இந்த சமூகத்திலே தன்னை நிலைநிறுத்திக் கொள்றதுக்கு, எதிர்காலத்திலே ஒரு சிறிய தொகையை தானே சம்பாதித்துக் கொள்றதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறையை செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஒருவர் ஏதோ ஒரு விடயத்துக்கு உங்களுக்கு வற்புறுத்துகின்றார், இதை நீ எடுத்துப்பார், நீ உனக்கு வேறொரு உலகம் தெரியும், வேறொரு லைஃப் ஒன்று நீ உனக்கு கிடைக்கும், உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை ஒன்று கிடைக்கும், இல்லாட்டி இதை எடுத்துப்பார் ஒரு சுகம் கிடைக்கும், நல்ல நித்திரை வரும், உனக்கு இருக்கிற பிரச்சனை இல்லாம போகும். இப்படியான பல விஷயங்களை யாரோ ஒருவர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வற்புறுத்தலாம், தூண்டலாம். எனவே இதையெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. யாரோ ஒருவர் ஏதோ ஒன்று தருகிறாருன்னு சொன்னா வாங்கி உட்கொள்ளக்கூடாது. தெரியாத இடத்துல ஒருவர் ஏதோ ஒன்றை தருறாருன்னு சொல்லி சொன்னா அதை வாங்கி பாவிக்காதீர்கள், அதை எடுத்துக்கொள்ளாதீர்கள், அந்த இடத்துலயே அதை போட்டுட்டு வாங்கோ.
இதை வந்து அம்மாக்கு வந்து சொல்லுங்கோ, அப்பாக்கு சொல்லுங்கோ, ஆசிரியருக்கு இதை சொல்லுங்கோ. உங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல யாரோ ஒருவர் ஒரு பொருளை கொண்டு வந்து உங்களுக்கு இலவசமா தாரார், இதை எடுத்து பாருங்க, ஏதோ ஒரு டொஃபியை கொண்டு வந்து தாரார், இல்லாட்டி உங்களுக்கு தெரியாத ஒரு பொருளை கொண்டு வந்து தாராருன்னு சொல்லி சொன்னா அதை தயவு செய்து வாங்கி உட்கொள்றதை தவிர்த்து கொள்ளுங்கள். இதை உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க வீட்டில இருந்து சொல்லிக் கொடுங்க, ஆசிரியர்கள் உங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஏன்னா இன்றைக்கு சமூகத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த போதைப்பொருள் பாவனை என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. நீங்க உளவள வைத்திய நிலையங்களுக்கு போனா தெரியும், மறுவாழ்வு மையங்களுக்கு போனா தெரியும், எத்தனை பேர் இன்றைக்கு மறுவாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று. எனவே ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டிய தேவை எங்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. நிச்சயமா இந்த சமுதாயத்துக்கு இருக்கு, எல்லோருக்குமே இந்த தேவை இருக்கிறது. எனவே அந்த பொறுப்போடு நாங்கள் ஒவ்வொருத்தரும் செயற்பட்டுக் கொள்வோம். இன்றைக்கு நாங்கள் எளியவர்களாக இருக்கிறவர்கள் நாளைய தலைவர்கள், நீங்கள் எல்லாருமே நாளைய தலைவர்கள். எனவே நாளைய ஒரு தலைவன் நல்லபடியாக இன்றைக்கு வாழ வேணும், நல்லபடியா வளர வேணும். அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இன்றைய Mupparimanam நிகழ்ச்சி அமைந்திருந்தது. இன்றைய Mupparimanam நிகழ்ச்சியிலே உளவள வைத்தியர், சாவகச்சேரி வைத்தியசாலை யாழ் மாவட்ட உளநல வைத்திய சிகிச்சை நிலையத்துக்கான இணைப்பாளர் வினோதா அச்சுதன் அவர்கள் இணைந்திருந்தார். அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய சேவை தொடரட்டும். நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற உங்களுடைய அந்த மனநிலை உங்களோட பேசியதிலிருந்து நான் அறிந்து கொண்ட விடயம். எனவே அவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய Mupparimanam நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.